வணக்கம். கோவிட் நைன்டீன் வைரஸ் ஓ எங்கேருந்து வந்துச்சு, உலகம் ஃபுல்லாக பரவுச்சு, எல்லாருமே தடுப்பூசி போட்டோம். நம்ம விருப்பப்பட்டு தான் போட்டோம், அப்படித்தான் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. ஓகே, இன்றைக்கி நியூஸ் என்னென்னா, யூகேல ஒரு கோர்ட்டில், யூகே ஹைகோர்ட்டில் ஒருத்தர் அன்னைக்கே கோவிட், அதாவது அஸ்ட்ராஜென்க்குன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி தயாரித்த நிறுவனத்தோட வேக்சினேஷனை போட்டு தடுப்பூசியை போட்டதுமே அன்னைக்கு அவருக்கு பிரெயின் இன்ஜுரி வந்திருக்கு. போட்ட அன்னைக்கே, அதாவது மூளையில் இன்ஜுரி வந்ததுனால அவர் அன்னைக்கே கேஸ் ஃபைல் பண்ணிட்டார் யூகே ஹைகோர்ட்டில். அவர் டிடிஎஸ்ன்ற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு, அது எப்படி வரும்னா பிளட் கிளாட் ஆயிரும், அதாவது ரத்தம் உறைஞ்சிரும். பிளேட்டல் செல் வந்து குறைஞ்சதுனால ரத்தத்தில் அந்த உயிரணுக்கள், உயிர் குருதின்னுவாங்க, அது குறைஞ்சதுனால ரத்தம் உறையும். இதுக்கு அன்றைக்கி ஆதாரங்கள்லாம் திரட்டி அன்றைக்கே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இப்போ நேற்று அந்த கோர்ட்டில், யூகே ஹை கோர்ட்டில் ஆஸ்ட்ராஜென்கா நிறுவனம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களும் ஆமாங்க எங்கள் ஊசியை போட்டால் ரொம்ப சிவியரான சைடு எஃபெக்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரேராக தான் நடக்கும் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதாவது சைடு எஃபெக்ட் இருக்குன்றதை தான் ரொம்ப ரேராக சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. இந்த ஊசியை தான் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஆஸ்ட்ராஜென்கா த நிறுவனம் தயாரித்தது வேக்சினேஷன் தான் கோவிட்ஷீல்டு. அதைத்தான் நம்ம கவர்மெண்ட் வந்து இந்தியா ஃபுல்லாக வேக்சினேட் பண்ணாங்க. இந்தியா ஃபுல்லாக வந்து கொடுத்தாங்க, எல்லா மக்களுக்கும் அதை இந்த ஊசியை தான் செலுத்தினாங்க. நம்ம ரொம்ப வருஷமாக பேசிக்கிட்டு கிடந்தோம், நிறையா பேர் யூடியூப்பில் பேசிக்கிட்டு கிடந்தாங்க, கோவிட் வேக்சினேஷன் போட்டால் அது வரும், ஹார்ட் அட்டாக்லாம் வரும். இல்லை இல்லை உடனே கவர்மெண்ட் அப்படிலாம் கிடையாது, அது ஒரு வதந்தி, அது வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு பாருங்கள், சத்து டானிக்கு மாதிரி அப்படிலாம் பேசினாங்க. டாக்டர் விவேக் கூட வந்துட்டு அவருக்கும் கோவிட் வேக்சினேஷனுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நிறையா டாக்டர், படித்த டாக்டர்கள் தான் பேசினாங்க, படித்தவங்க. கவர்மெண்ட்லேருந்து எல்லாருமே. ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் பண்ணுது, அதுக்காண்டி ஒரு உண்மையை மறைக்கணும்னு அவசியம் இல்லை. கோவிட்ஷீல்டு வேக்சினேஷனில் சைடு எஃபெக்ட் இருக்குன்னு பல வருஷமாக, ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே பேசிக்கிருக்காங்க. அந்த நிறுவனத்தோட ஓனரே வாய் திறந்து பேச மாட்டார், நானும் வேக்சினேஷன் போடலை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருந்தார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கவர்மெண்ட்லேருந்து எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் கட்டாயப்படுத்தி எல்லாருமே ஊசி போட வச்சாங்க. கட்டாயம் இல்லைன்னு ஹைகோர்ட்டில் கொடுத்துட்டு பட் எதுக்கு எடுத்தாலும் அந்த ஊ சர்டிஃபிகேட்டு தேவைன்றது மாதிரி கொண்டு வந்ததுனால எல்லா மக்களும் பயந்துக்கிட்டு உடனே இம்மீடியட்டாக எல்லாருமே வேக்சினேஷன் போட்டுக்கிட்டாங்க. ஃப்ளைட்டில் போகணுன்னா வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் வேணும், ட்ரெயினில், பல இடங்களில், ஆரம்பத்தில் பொது இடங்களில் வந்தாலே வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் தேவைப்படுன்ற மாதிரி வச்சதுனால அப்போ நம்மளும் வந்து பல இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது, நாளைக்கு நீர் வரும் அப்படின்னு எல்லாருமே வேக்சினேஷன் போட்டாங்க. இப்போ அந்த கோவிட் சீட் போட்டதுனால சைடு எஃபெக்ட் வரும்னு ஒத்துக்கிட்டாங்க. கொரோனாவை கண்டு கூட பயப்படாதவங்க இதனால ப்ராப்ளம் வந்துருமா? ஏன்னா கல கடந்த காலங்களாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு உயிரிழந்துட்டார், வேகமாக நடந்த, அதுக்கு நம்ம கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட்டே சில அறிவுரைகள் சொல்லுச்சு. கோவிட்ஷீல்டு போட்டவங்க வேகமாக நடக்காதீங்க, மெதுவாகவும் நடக்காதீங்க. ஏன்னா மெதுவாக நடந்தால் எக்ஸசைஸ் பண்ணும்ல. டீ கொஞ்சமும் குடி கொஞ்சமும் குடிக்காதீங்க, நிறையாவும் குடிக்காதீங்க. கொஞ்சமும் சாப்பிடாதீங்க, நிறையாவும் சாப்பிடாதீங்க. கொஞ்சமும் தூங்காதீங்க, நிறையாவும் தூங்காதீங்க. இப்படி குத்து மதிப்பான ஒரு அறிவுரைகள்லாம் வந்துட்டு சொன்னாங்க. சமீப காலங்களாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்க்குறேன், கொஞ்சம் வயசில் நிறையா பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஆக்டர் விவேக் கூட ஹார்ட் அட்டாக்கில் இறந்தார். ஆனால் அவருக்கும் கோவே கோவிட் வேக்சினேஷனுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கவர்மெண்ட்லேருந்து நிறையா தரப்புகள் செலிப்ரிட்டி நிறையா பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ பாதிப்பு இருக்குன்னு அந்த கவ நிறுவனமே ஒத்துக்கிருச்சுன்னா அப்போ அன்னைக்கு அதுதான் நடந்திருக்கணும். நம்ம வந்து ப்ரூஃப் வந்து கடவுள் கிடையாது, ப்ரூஃப் பண்ண முடியாது, பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறனால அன்றைக்கி அதை பற்றி தப்பாக பேசின எல்லாருமே ஒரு குற்றாளி குற்றவாளியாக தான் கவர்மெண்ட் கருதுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் சில நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னாக இருக்கும். நைட்டு பரோட்டா சாப்பிட்டு இறந்துட்டார், பரோட்டா சாப்பிட்டு இறப்பாங்களா எவனாவது? பரோட்டா பல வருஷமாக அந்த உலகமே சாப்பிட்டுக்கிருக்கு, கொத்து பரோட்டா சாப்பிட்டு இறந்துட்டாருலாம் ஒரு நியூஸை போட்டிருக்கேன். அந்த நியூஸில் கிறுக்கனா இல்லை வந்துட்டு யாருக்கு இருக்கேன்னே தெரியல. கொத்து பரோட்டா சாப்பிட்டு இறந்துட்டார், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு இறந்துட்டார், சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு இறந்துட்டார், இந்த மாதிரி நியூஸு நிறையா வந்திருக்கு. எல்லாமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஏஜில் தான் நடந்திருக்கோம். நண்பர்களோடு பர்த்டே பார்ட்டி கொண்டாடிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு அவர் மட்டும் இறந்துட்டார் அப்படின்லாம் வரும். வந்திருக்கு நிறையா நிறையா நியூஸ் வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு யாருக்கு இருக்கேன்னு குழம்பி போயிடுவேன்.
சமீப காலங்களாக நிறையா பேர் நிறையா பேர் வந்து சஜ அங்கங்கே வர நியூஸ்களை நான் கேள்விப்படுறேன். கொஞ்சம் வயசில் பிளட் கிளாட் ஆகி நிறையா போயிருக்காங்க, ஹார்ட் அட்டாக் நிறையா பேருக்கு வந்திருக்கு. இந்த மாதிரிகளுக்கெல்லாம் காரணங்கள் வந்துட்டு கோவிட்ஷீல்டு வேக்சினேஷனாக கூட இருக்கலாம். ஏன்டா அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அந்த ஆஸ்ட்ராஜென்கா நிறுவனம் ஒத்துக்கிருச்சு. ஆமாப்பா, எங்கள் இதை போட்டிங்கன்னா பிளாட் கிளாட் ஆர்ஸு கிளாட்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரேராக வாய்ப்பு இருக்குன்றதை யூகே கவர்மெண்ட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க மருந்துகளில் சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்காது, அந்த தைரியத்தில் தான் அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கவர்மெண்ட்டுகளுக்கு நல்ல விஷயம் நினச்சி தான் பண்ணுவாங்க. ஏன்னா உலகம் ஃபுல்லாக இருக்கிறப்ப உலகம் என்ன பண்ணுது அதை கவனித்து இந்தியன் கவர்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படி அதை ஒரு முயற்சியில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம மினிஸ்ட்ரி எல்லாருமே பெரிய ரிசர்ச் இதெல்லாம் பண்ண முடியாது, நம்மளும் சாதாரண மக்களும் பெரிய ரிசர்ச் இதெல்லாம் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணோம்னா, ஆனால் நம்மளுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு சில அறிவு அறிவு இருக்குது. ஏன்னா சித்த வைத்திய முறை அதுக்கான ஃபுல் ஸ்கில் இன்றைக்கி இல்லை தான். ஆனால் பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணுறதே பண்ணிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சும்மா சும்மா ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன கோல்டு வருது, தலைவலி, ஃபீவர்னால் நம்மளுக்கு நிறையா வைத்திய முறைகள் வீட்டிலே தெரியும். தெரியாதவங்க யாரும் இல்லை. சும்மா எட்டி பார்த்தா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். வீட்டிலே ஒரு அறிவுரை சொல்கிறதுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. ஒரு விஷயத்துக்கு பல வகையான மருத்துவம் இருக்கலாம். மருத்துவம்னா நம்ம உணவு முறை தான், கஷாயம் குடிக்கிறது அப்படி இப்படின்னு நிறையா வகைகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கைமீறி போகுது, சில விஷயங்கள்லாம் இருக்குது. கையில் வந்து அறுத்துருச்சு, இல்லை ஒரு சின்ன டேமேஜு அப்படின்னா இமீடியட்டாக நம்மளுக்கு ஆங்கில மருத்துவம் தான் வேணும். ரெண்டுமே வேணும். ஏன்னா ஆங்கில மருத்துவம் நம்மளுக்கு இன்றைக்கி இருக்க காலத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா காரில் போகிறோம், எல்லாமே போகிறோம், வாழ்க்கை முறை வேறு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆங்கில மருத்துவம் நம்மளுக்கு நிச்சயம் வேணும். தேவைப்படுறப்ப மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சும்மா தூக்கம் வந்தால் போகிறது, ரொம்ப நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சமாக்கு தலை கிர்ருன்னு இருக்கும்ல, அதுவும் தலைவலின்னு போய் போயிட்டு வந்துடுறது. நல்லா சாப்பிட்டு நல்லா தான் இருப்பாங்க. சும்மா போய் ஒரு மாத்திரை அதானே ஃப்ரீயாக கிடைக்கிது, போயிட்டு போய் முழுங்கிட்டு வந்துடுறது. இந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியுது, கான்ஃபிடென்ட் இருக்கிற லெவல் வரைக்கும் ஆங்கில மருத்துவம் தேவையில்லை. ஆங்கில மருத்துவம் சில வகைக்கு தேவைப்படும், சில வகைக்கு தேவைப்படாது. ஃபார் எக்ஸாம்பிள் சுகர், ப்ரெஷர், ஆங்கில மருத்துவம் தேவையே இல்லை. ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க குணப்படுத்தவே முடியாது, அப்படி அது குணப்படுத்த முடியாத நோயின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் நம்ம போகணும்? சுகர் மாத்திரை சாப்பிட்டு யாருக்காவது குணமாயிருக்கா? வீட்டில் இருந்து சித்த மருத்துவம் பாயத்துக்கு கூட உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் எப்போ அந்த இன்சுலின் எல்லாமே எடுக்க ஆரம்பித்தாங்களோ அவங்களுக்கு நாளுக்கு நாள் அதோட மருந்து நிலைமை கூடிக்கிட்டே போகும். அதாவது ஒரு நாளைக்கு இவ்வளோ ஒரு மில்லிகிராம்னா ரெண்டாவது நாள் ஒரு கிலோ எடுக்கிற மாதிரி வந்துடும். ஒரு ஊசி போட்டவங்க மூணு ஊசி போடுற நிலைமைக்கு தான் வரும். அதனால ஆங்கில மருத்துவத்தில் எது எது குணப்படுத்த முடியாதுன்னு அவங்களே சொல்கிறாங்களே, போகவே போகாதீங்க, தேவையே இல்லை. அந்த விஷயங்களுக்கெல்லாம் சித்த மருத்துவத்தை பயன்படுத்துங்க. ப்ரெஷர், சுகர், அப்புறம் ஃபிக்ஸ் வர்றது, சில பல வியாதியை போய் அட்டன் பண்ணுங்கள். அவங்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு தேவையே இல்லை. அவங்களே முடியாதுன்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் நம்ம போய் பார்க்கணும்? அப்படி முடிவு பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் போகாதீங்க. இதுதான் சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான். அதே மாதிரி சின்ன சின்ன ஒரு ஓரளவுக்கு ஒரு மீடியமான ப்ராப்ளம், இல்லை ஒரு வாரத்துக்கு மேலே காய்ச்சல் இருக்குப்பா, ஆனால் சிம்பிளாக தான் இருக்குது அப்படி விஷயங்களுக்கு, இல்லை தலையில் ஒரு சின்ன காயம் அப்படி விஷயங்களுக்கு நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலாக போய் பாருங்கள். ரொம்ப சிவியர் ஆனதுன்னா கொஞ்சம் சின்ன ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். இது ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ஒரு சின்ன காயம் பட்டு பைக்கிலேருந்து விழுந்துட்டீங்க, ஒரு சின்ன காயம் பட்டுச்சுன்னா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் போனால் என்ன ஆகுதுன்னா அவங்களோட மருந்து முறையும் ஒரு பெரிய அப்போலோ மாதிரி ஒரு மருந்து முறையும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஸ்டாண்டர்டான ஹாஸ்பிட்டலில் போனால் இம்மிடியேட்டாக காயங்கள்லாம் குணமாகுது. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதப்ப பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனோமாக்க அங்கே மணி மைனா ரொம்ப காசு ரொம்ப செலவாகுது. இஷ்டத்துக்கு எல்லா வகையான மருந்தையும் உடம்புல செலுத்தி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. தேவை இருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அனலைஸ் பண்ணுங்கள், ஆங்கில மருத்துவத்தை முறையாக யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு ஆங்கில மருத்துவமும் வேணும், திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி நம்ம வாழ்கிற காலகட்டத்துக்கு ஆங்கில மருத்துவம் மிக மிக அவசியம். தேவையானதுக்கு யூஸ் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம நாட்டு வைத்தியம், சித்த வைத்தியத்தை யூஸ் பண்ணுங்கள். உடனே சித்த வைத்தியம்னா அந்த ஆயுர்வேதம்னு சொல்லிட்டு அவங்களும் மாத்திரை மாத்திரையாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது எதில் பண்ணுறாங்க, சுண்ணாம்புக்கல் மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. அது கிடையாது. நம்ம கைப்பட நம்மளே உணவு முறைகளை யூஸ் பண்ணுங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு. ஆங்கில மருத்துவத்தில் குணப்படுத்த முடியாதுன்ற இருக்குது இருக்கிற வகைகளுக்கு போகவே போகாதீங்க. ஏன் போகணும்? அவங்களே ஒத்துக்கிறாங்க, அப்புறம் ஏன் நம்ம போகணும்? ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு போகாதீங்க, தேவையானதுகளுக்கு மட்டும் போங்க. நம்மளை நம்மளே காத்துக்கிறணும். அதுக்கு தான் சொல்கிறேன், தற்சார்பு வாழ்க்கை மிக மிக அவசியம். நன்றி.